Welcome to Right Assistant Tamil. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது வாக்காளர் கணக்கீட்டு படிவம். ஸோ அந்த படிவத்தை பிஎல்ஓ அவர்கள் எல்லார் வீட்டுக்கும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த படிவத்தை நம்மளும் அதை ஃபில் பண்ணி அவங்கள்ட்ட கொடுத்துருப்போம். அதை வந்து அவங்க முறையாக ஆன்லைனில் அப்லோட் பண்ணியிருக்காங்களா இல்லையா அப்படின்ற விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு பயனுள்ள விஷயமா இருக்கும் அவங்களுக்கும். ஓகேங்களா? வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அந்த லிங்கை பயன்படுத்தி டைரெக்டாக நீங்கள் இந்த வெப்சைட்டுக்கு வந்துடலாம். ஓகேங்களா? வாக்காளர் கணக்கீட்டு படிவம், இந்த படிவத்தை பிஎல்ஓ அவர்கள் எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கும்போது book a call with B L O இந்த ஆப்ஷனை நீங்கள் பயன்படுத்தி உங்கள் பிஎல்ஓ யாரோ அவங்கள காண்டாக்ட் பண்ணி அந்த அப்ளிகேஷனை வாங்கி நீங்கள் ஃபில் பண்ணி அவங்கள்ட்ட கொடுக்கலாம். அப்படி ஃபில் பண்ணின இந்த வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தை உங்கள் பிஎல்ஓட்ட கொடுத்துருப்பீங்க. ஸோ அவங்க வந்து அதை ஆன்லைனில் அப்லோடு பண்ணியிருக்காங்களா இல்லையான்ட்டு மேலே நம்ம ரைட் கார்னரில் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், ஸோ இதில் ஷோ ஆகிற ஃபில் enumeration என்ற ஆப்ஷனை நம்ம தேர்ந்தெடுக்கணும். தேர்ந்தெடுத்த உடனே இந்த மாதிரி தான் லாகின் கேட்கும். லாகின் இல்லாதவங்க சைனப் என்ற ஆப்ஷனை தேர்ந்தெடுத்து ஸோ பேசிக்கான இன்ஃபர்மேஷன் தான் கேட்கும். ஸோ கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு அதில் மொபைல் நம்பர் அப்படின்னு சொல்கிற இடத்துல நம்மளுடைய ரிஜிஸ்டர் பண்ணும் போது கொடுக்கப்பட்ட மொபைல் நம்பரை என்டர் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் இந்த கேப்சா கோடை அதில் என்டர் பண்ணிவிட்டு ரிக்வஸ்ட் ஓடிபி கொடுக்கணும். இப்படி கொடுத்த உடனே ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை என்டர் பண்ணிட்டு வெரிஃபை அண்ட் லாகின் அதை கிளிக் பண்ணணும். ஸோ லாகின் பண்ண உடனே லாகின் பேஜ் இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். நீங்கள் இதில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணும்போது எந்த நேம் கொடுத்தீங்களோ அந்த நேம் ஷோ ஆகும். இதில் ஃபில் எனுமரேஷனை கிளிக் பண்ணி எந்த ஸ்டேட்டோ அந்த ஸ்டேட்டை கிளிக் பண்ணணும்.
கிளிக் பண்ண உடனே உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை வந்து இதில் வந்து என்டர் பண்ணணும், அதாவது எபிக் நம்பர். ஸோ என்டர் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற சர்ச் பட்டனை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே இந்த ஷோ ஆகுது பார்த்தீங்களா, your form has already been submitted with mobile number அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? நீங்கள் அந்த வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தில் எந்த மொபைல் நம்பர் நீங்கள் வந்து கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பர் வந்து இதில் ஷோ ஆகும். மேலும் இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அவங்களுடைய வாக்காளர் படிவமும் எந்த ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனாக இது வந்து அமையும். இது மாதிரி இன்னும் வீடியோ நிறைய தேவை அப்படிங்கும்போது மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.